தேர்தலுக்கு ஓராண்டுகளே உள்ள நிலையில் அனைத்து மாவட்டங்களிலும் திமுக மற்றும் அதிமுக பணிகளை மேற்கொண்டு வரும் நிலையில் அதிமுகவில் முக்கிய தலைகளுக்கு செக் வைக்க திமுக பல யுக்திகளை கையாண்டு வரும் நிலையில் மதுரை மேற்கு தொகுதியை கைப்பற்ற அமைச்சர் மூர்த்திக்கு ஸ்பெஷல் டாஸ்க் தரப்பட்டு உள்ளதாக தெரிகிறது. நிர்வாக ரீதியாக மதுரை மாவட்டத்தில் மூன்று மாவட்ட செயலாளர்கள் உள்ளனர். அந்த வகையில் மதுரை மாநகர் மாவட்ட செயலாளரான கோ தளபதியிடம் இருந்த மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதியை மதுரை வடக்கு மாவட்ட செயலாளரான அமைச்சர் மூர்த்தியிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த நிலையில் கோ தளபதியின் ஆதரவாளர்கள் சற்று அதிருப்தியில் உள்ளதாக தெரிகிறது. மேற்கு மாவட்டத்தை பொறுத்தமட்டில் பிரமலை கள்ளர் சமூக வாக்குகள் அதிகம் உள்ள தொகுதி. அதே சமயம் இது ஒரு ஸ்டார் தொகுதியாகவும் பார்க்கப்படுகிறது. தமிழக முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் வெற்றி பெற்ற தொகுதி. முன்னாள் அமைச்சர்களான P T R Palanivel Rajan, Pon Muthuramalingam, Valarmathi Jebaraj மற்றும் கம்யூனிஸ்ட் தலைவர்களான சங்கரையா, தங்கமணி உள்ளிட்டோரும் வெற்றி பெற்ற தொகுதி. இது அதிமுக கோட்டை என்றே கூறப்படுகிறது. மூன்று முறை அந்த தொகுதியில் தோல்வியை தழுவிய திமுகவை இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்ற முனைப்பில் அமைச்சர் மூர்த்தி தொகுதி பொறுப்பாளர்கள் கூட்டம், நிர்வாகிகள் கூட்டம், முகவர்கள் கூட்டம், நலத்திட்ட உதவிகள் என பல்வேறு பணிகளை மேற்கொண்டு வருகிறார். ஆனால் தற்போதைய எம்எல்ஏவான செல்லூர் ராஜுவோ எந்த ஒரு பதற்றமும் இல்லாமல் இது என்னுடைய தொகுதி, நீங்கள் யாரை போட்டாலும் என்ன யுக்தியை பயன்படுத்தினாலும் மேற்கு தொகுதி அதிமுக கோட்டை, என் மக்கள் எனக்குதான் ஓட்டு போடுவார்கள் என்று சவால் விடுகிறார் செல்லூர் ராஜு. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் தேனி தொகுதியில் தங்க தமிழ்செல்வனை வெற்றி பெற செய்யாவிட்டால் தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்து விடுவேன் என்று சவால் விட்ட மூர்த்தி தற்சமயம் அதுபோன்று எந்த வாக்குறுதியும் கொடுக்காதது அவர் பதற்றத்தில் உள்ளதாக தெரிகிறது. திமுக வேட்பாளரை பொறுத்தமட்டில் மாநகராட்சி கவுன்சிலர் ஜெயராம், தலைமை செயற்குழு உறுப்பினர் தனசெல்வம், இளைஞரணி துணை செயலாளர் ஜி பி ராஜா உள்ளிட்டோர் ரேஸில் உள்ளதாக தெரிகிறது. அதிமுகவை பொறுத்தமட்டில் எந்த மாற்றமும் கிடையாது. மீண்டும் செல்லூர் ராஜுதான் அங்கு நிறுத்தப்படுவார்.